Welcome back to Aanmeega Thuli channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஆறு ஏலக்காய் வைத்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கடன் என்ற ஒரு வார்த்தை விலகி ஓடும். இரண்டு தெய்வங்களின் ஆசீர்வாதத்தை நம்முடைய பிரார்த்தனை மற்றும் நாம் செய்யும் வழிபாடு மூலமாக பெற முடியும். விநாயகர் மற்றும் மகாலட்சுமி தேவியை மனதில் நினைத்து இந்த வழிபாட்டை ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நம் வீட்டில் செய்வதன் மூலம் அனைத்து ஐஸ்வர்யங்களும் வந்து சேர்வது உறுதி. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியும் கடன் சுமை இருக்கும் பட்சத்தில் அது நம் வாழ்விலிருந்து அகன்று போகும். இந்த வழிபாட்டை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஆன்மீக துளி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஐஸ்வர்யங்கள் நம் வீட்டில் வந்து சேரவும் பணவரவில் முன்னேற்றம் ஏற்படவும் முன்பே இருந்தே உள்ள காலத்தில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வதால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பலன் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படவும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிம்மதி அமைதி வீட்டில் என்றென்றைக்கும் ஏற்படவும் பல வழிகள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் நாம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய இந்த ஒரு வழிபாடு. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நம் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். அப்படி வீட்டில் விளக்கேற்றும் போது நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்று ஒரு நெய் விளக்கு ஏற்றி மகாலட்சுமியை வழிபட்டால் அனைத்து ஐஸ்வர்யமும் வீடு தேடி வரும். ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி விளக்கேற்றினால் போதும், நாம் செய்யும் எந்த காரியங்களும் தடை வராமல் நிறைவேற கண்டிப்பாக பூஜை அறையில் விநாயகர் படம் வைத்து வழிபட வேண்டும். ஆடி வெள்ளியில் மகாலட்சுமி மற்றும் விநாயக பெருமானை நாம் மனதார நினைத்து அவர்கள் படத்துக்கு முன்பாக வெள்ளை நிற பூக்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த நெய் ஊற்றி ஒரு அகல் விளக்கை நாம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி நாம் வழிபடும்போது நமக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். முதல்ல இந்த வழிபாட்டுக்கு ஒரு சுத்தமான பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. அதில் டைமண்ட் கற்கண்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. டைமண்ட் கற்கண்டு புதிதாக கடையில் வாங்கின பாக்கெட்டாக அதை நாம் உபயோகப்படுத்துவது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக நல்ல வாசனை உள்ள ஆறு ஏலக்காய் எடுத்து அந்த டைமண்ட் கற்கண்டோடு வைக்க வேண்டும். ஆறு ஏலக்காய் ஏன் வைக்க வேண்டும் என்றால், ஆறு என்பது சுக்கிரனுடைய எண். சுக்கிர பகவான் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் நல்ல வளமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையும் தரக்கூடியவர். இப்படி அந்த தட்டில் கற்கண்டு ஆறு ஏலக்காய் வைத்துட்டு அதோடு ஒரு துளசி இலையும் வைத்து சமர்ப்பிக்க வேண்டும். துளசி எதற்கென்றால் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு விருப்பப்பட்ட ஒன்றுதான் துளசி. விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லையும் மாலையாக கட்டி விநாயகருக்கு சார்த்த வேண்டும். கொஞ்சம் அருகம்புல் கிடைச்சால் கூட போதும், அதை விநாயகருக்கு முன்பாக வைத்து வழிபட்டால் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதற்கு பிறகு கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். கற்பூரத்தை காட்டி முடித்த பிறகு நீங்கள் பூஜை செய்த பிறகு அமைதியாக பூஜை அறையில் அமர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். முதலில் விநாயகருக்கான ஓம் கம் கணபதியே நம என்று விநாயகருடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அதற்கு பிறகு மகாலட்சுமி தேவியுடைய மூல மந்திரமான ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்று நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இந்த முறையில் நாம் வழிபாடு செய்தால் போதும். இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை அன்று விநாயகரும் மகாலட்சுமி தேவியும் நம் கிரகத்திற்கே வந்து நம்மை ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். அனைத்து விதமான கடன்களும் தீர இந்த வழிபாடு செய்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முன்னே முன்னேற்றத்துக்கான அனைத்து வழிகளுமே திறக்கும். இந்த ரெண்டு மந்திரங்களை சொல்லும்போது உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது தடைகள் இல்லாமல் நிறைவேற இந்த வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும். நீங்களே ஆச்சரியப்படும்படி வீட்டில் ஐஸ்வர்யங்களும் மாற்றங்களும் வந்து சேருவது உறுதி. இந்த வழிபாடு செய்த பிறகு நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திய ஏலக்காய், கற்கண்டு, துளசி இவற்றை நீங்கள் உட்கொள்ளக்கூடிய உணவுகளில் சேர்க்கலாம். இதனால் நமக்கு அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், யோகங்கள் அனைத்துமே வந்து சேரும். சர்வ ஐஸ்வர்யங்களும் தேடி வரும். இது வெறும் வழிபாடு மட்டும் இல்லை, சக்தி வாய்ந்த பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடு. மன கஷ்டங்களும் தீரும். ஆடி மாதம் உங்களுக்கு நன்றாக ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.